நவராத்திரி என்றால் உங்களுக்கு என்ன நினைவுக்கு வருகிறது? குஜராத்தின் கர்பா, வங்காளத்தின் துர்கா பூஜை அல்லது நம் தமிழ்நாட்டின் கொலுவா? ஆனால் இந்த நவராத்திரியின் தொடக்கம் எங்கே தெரியுமா? இது எப்படி நம் தமிழ்நாட்டுக்கு வந்தது தெரியுமா? நவராத்திரி என்ற சொல் ஒன்பது இரவுகள் என்பதைக் குறிக்கும். இந்த ஒன்பது நாட்களும் சக்தியின் பல்வேறு பரிமாணங்களையும் துர்கா தேவியின் ஒன்பது வடிவங்களையும் வணங்கும் காலம். புராணங்களில் வரும் மகிஷாசுரன் சக்தியை வெல்ல முடியாமல் ஒன்பது நாட்கள் போராடி பத்தாம் நாளில் துர்காதேவியால் தோற்கடிக்கப்பட்டான். அந்த அசுரனின் மீது பெற்ற வெற்றியையே நவராத்திரியாக நாம் கொண்டாடுகிறோம். மேலும் ராமாயணத்தில் ஒரு முக்கியமான சம்பவமும் நவராத்திரியுடன் தொடர்புடையது. ராவணனை எதிர்த்து யுத்தத்திற்கு செல்லும் முன் ஸ்ரீராமர் துர்கா தேவியை வழிபட்டார். அப்போதுதான் அவர் சக்தியைப் பெற்று பத்தாம் நாளில் ராவணனை வீழ்த்தினார். அதனால்தான் பத்தாம் நாள் விஜயதசமி அல்லது ஆயுத பூஜை எனும் வெற்றியின் நாளாகக் கருதப்படுகிறது. வேதகாலத்திலிருந்தே சக்தி வழிபாடு இந்தியர்களின் ஆன்மீக வாழ்க்கையில் இருந்தது. பின்னர் குப்தர், சாளுக்கியர், சோழர், பாண்டியர் போன்ற பல அரசர்களின் ஆட்சிக்காலத்தில் இது பரவலாக வளர்ந்தது. தமிழகத்தில், குறிப்பாக மதுரையை ஆண்ட திருமலை நாயக்கர் காலத்தில் நவராத்திரி மிகப்பெரிய திருவிழாவாக வளர்ச்சி பெற்றது. அதற்கு முன்னரே சக்தி வழிபாடு தமிழர்களிடையே இருந்தாலும் நாயக்கர் காலத்தில்தான் கோவில் மையமாகக் கொண்டு ஒழுங்குபடுத்தப்பட்ட நவராத்திரி கொண்டாட்டம் நிலைபெற்றது. தமிழர்களின் கலாச்சாரத்தில் நவராத்திரியின் சிறப்பான கொலு வழக்கம். பல படிகளில் பொம்மைகள் வைத்து தேவியின் பல வடிவங்களையும் மனித சமூக வாழ்க்கையின் பல்வேறு பரிமாணங்களையும் காட்சிப்படுத்துவது நம்முடைய கலாச்சாரத்திற்கு தனிப்பட்ட சிறப்பு சேர்க்கிறது. இது மத வழிபாட்டைத் தாண்டியும் கலை, இலக்கியம், சமூக உறவுகள், குழந்தைகளுக்கான கற்றல் ஆகியவற்றை ஒருங்கிணைக்கும் விழாவாகும். இந்தியா முழுவதும் நவராத்திரி கொண்டாட்டம் வெவ்வேறு வடிவங்களில் நடைபெறுகிறது. வட இந்தியாவில் குஜராத்திலும் ராஜஸ்தானிலும் கர்பா மற்றும் டாண்டியா நடனங்கள் பிரபலமானவை. கிழக்கு இந்தியாவில், குறிப்பாக மேற்கு வங்கத்தில் துர்கா பூஜை மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்படுகிறது. கர்நாடகாவின் மைசூரில் நடைபெறும் தசரா விழா உலகப் புகழ் பெற்றது. தென்னிந்தியாவில் தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா ஆகிய இடங்களில் கொலு வழக்கம் பரவலாக காணப்படுகிறது. தமிழகத்தில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலும் தஞ்சை பெரிய கோயிலும் நவராத்திரியை சிறப்பாகக் கொண்டாடுகின்றன. நவராத்திரி ஒரு சாதாரண பண்டிகை மட்டுமல்ல, நம் பாரம்பரியம், வரலாறு, கலை, கலாச்சாரம், ஆன்மீகம் அனைத்தையும் ஒன்றிணைக்கும் அற்புதமான கொண்டாட்டம். குஜராத்தில் கர்பா, வங்காளத்தில் துர்கா பூஜை, மைசூரில் தசரா, தமிழ்நாட்டில் கொலு, எதுவாக இருந்தாலும் நவராத்திரியின் உண்மையான செய்தி ஒன்றுதான்: நன்மை எப்போதும் தீமையை வெல்லும்.